இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் ராலஸ் பொட்டிக், East Tambaram.
இப்போ வந்து இது ட்ரெடிஷ்னல் சாரி.
ஆமா, ட்ரெடிஷ்னல். இது வந்து ஒரு அகைன் ஒரு காஞ்சி காட்டன்லயே இது வந்து ரொம்ப ஒரு ஏஜ் ஓல்டு ட்ரெடிஷன்.
ம்.
இது என்ன பாத்தீங்கன்னா வேல்தாரின்னு சொல்லுவோம்.
ஆ.
ஸோ வேல்தாரின்னா அந்த வளை வளைவா அந்த பாடி ஃபுல்லா இந்த மாதிரி ஹாரிசான்டல் லைன்ஸ் வருது.
ஓகே.
ஸோ இப்போ இந்த ஹாரிசான்டல் லைன்ஸ்ன்னு சொல்றச்சு கீழே ஃபுல்லா அந்த டெம்பிள் மோட்டிவ்ஸ் மாதிரி வருது, அங்கங்க டெம்பிள் பார்டர் வச்சு.
ம் ம்
அண்ட் தலைப்பு ஒரு சிம்பிளா ரொம்ப அழகான ஒரு சாரி.
உங்களுக்கு வந்து சாரி செலக்ட் பண்ண டைம் இல்லை, யோசிக்க டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சாரிக்கு நீங்க போயிட்டீங்கன்னா இதுக்கு வந்து மாற்று கருத்தே இருக்காது. வீட்டில் கொடுத்தோடனே டக்குன்னு வாங்கி கட்டிடுவாங்க. அவ்வளோ அழகான புடவை இது. யார் வேணா இந்த புடவையை கட்டிக்கலாம். இப்போ நம்ம ட்ரெண்டி சாரிக்குள்ள வந்துட்டோம். ட்ரெண்டி சாரின்னா என்ன?
ஸோ இதில் டிஜிட்டல் பிரிண்ட்ஸு இல்லைன்னா எம்ப்ராய்டரி, சீக்வன்ஸ் ஒர்க், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் வரும்.
ம்.
இன்னொன்று மெயினாக பார்க்கறது எல்லாருமே இப்போ சாரீஸ் வந்து மெயின்டெனன்ஸ்.
ஆ.
மெயின்டெனன்ஸுங்கிறது ஒரு பெரிய ஒரு, எல்லாரும் கேட்டாலே மிஷின் வாஷ் பண்ணலாமா, ட்ரை கிளீன் பண்ண வேண்டாமா இப்படிங்கிறது தான் அந்த ரெண்டு கொஸ்டின் எல்லார் மைண்ட்ஸ்லயுமே இருக்கிற ஒரு இது.
ஆமா.
ஸோ இந்த கோல்டன் ஜரிகை அது ரெகுலரா இருக்கிறது.
ம்.
ஸோ இந்த மாதிரி silver zari, copper zari, antique zari நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு இப்போ.
ம் ம்.
ஸோ இதெல்லாம் கட்டினா நல்ல ஒரு கிளிட்டரியா இருக்கும். ஸோ ஈவினிங் டைமுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போறாங்க, ஒரு டின்னர் போறாங்க அப்படின்னா ரொம்ப அழகா ரொம்ப அழகா இருக்கு.
ஆ, அழகா இருக்கு. அம்மாவுக்கு எப்படி செலக்ட் பண்றதுன்னு பார்த்தாச்சு. இப்போ வந்து சிஸ்டர்ஸ்க்கு எப்படி செலக்ட் பண்றதுன்னு பார்க்கலாம். ஏன் நான் பர்டிகுலராக சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் எல்லாம் ஒய்ஃபுக்கு தெரியாம சிஸ்டருக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அழகான புடவையா வாங்கி கொடுக்கணும். பட் ஒய்ஃப் வந்து செலக்ட் பண்ணாங்கன்னா அது அடிச்சுக்க ஆளே கிடையாது. அவ்வளோ அழகா செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா கொஞ்சம் திட்டு வாங்க வேண்டியிருக்கும். அதனால ஒய்ஃப் கிட்ட திட்டு வாங்காம அக்கா தங்கைக்கு எப்படி சாரி செலக்ட் பண்றதுன்னு இப்ப நான் சொல்லித்தரேன் பாருங்க. ஆஹ் அக்கா தங்கைன்னா ஒரு ஃபார்ட்டி வச்சுக்கலாமா?
ஓகே, ஷூர்.
ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு எப்படி சாரி செலக்ட் பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப அழகா இருக்கு இந்த கோடு.
ஆமா. ஸோ அகைன் இப்போ நம்ம சாரீஸ்ல அகைன் இன்னொரு கிளாசிஃபை பண்ணணும்னா பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல், ஃபேன்சி.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி. ஸோ இப்போ நம்மள சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நான் ரொம்ப ட்ரெடிஷ்னல் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க.
ஓகே. ம். ஆமா.
சில பேர் வந்து எனக்கு ரொம்ப ஃபேன்சியா தான் வேணும், எதுவாக இருந்தாலும் ட்ரெண்டியா இருக்கணும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஆமா.
ஸோ உங்க சிஸ்டர்ஸ் வந்து எந்த மாதிரி கேட்டகரியில வராங்கிறத ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய ஆப்ஷன்ஸ் எதுல வேணாலும் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ட்ரெடிஷ்னல்ல ஒரு பேட்டர்ன் பார்த்தலாம், ட்ரெண்டியா இருக்கிறதுலையும் சில சாரீஸ்.
ஆமா. ஆமா. இப்போ வந்து இது ட்ரெடிஷ்னல் சாரி.
ஆமா, ட்ரெடிஷ்னல். இது வந்து ஒரு அகைன் ஒரு காஞ்சி காட்டன்லயே இது வந்து ரொம்ப ஒரு ஏஜ் ஓல்டு ட்ரெடிஷன்.
ம்.
இது என்ன பாத்தீங்கன்னா வேல்தாரின்னு சொல்லுவோம்.
ஆ.
ஸோ வேல்தாரின்னா அந்த வளை வளைவா அந்த பாடி ஃபுல்லா இந்த மாதிரி ஹாரிசான்டல் லைன்ஸ் வருது.
ஓகே.
ஸோ இப்போ இந்த ஹாரிசான்டல் லைன்ஸ்ன்னு சொல்றச்சு horizontal lines, vertical lines, so எப்படி நம்மள வந்து அது எடுத்து காட்டும் அப்படிங்கிறதுக்கு.
ம்.
ஸோ இப்போ வந்து பல்கி சைட்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஹொரிசான்டல் லைன்ஸ் கட்டினாங்கன்னா அது இன்னுமே கொஞ்சம் அவங்கள ஹியூஜா காட்டும்.
ம். ம்.
ஸோ
அந்த ஹரிசாண்டல் அப்படிங்கும்போது நம்ம உடம்ப சுத்தி இப்படி வரும், ரவுண்டா வரும்.
ஆமா, இப்படி இப்படி வருது. கரெக்ட்.
ஆ.
ஸோ இப்போ வெர்டிகல்ஸ்னா இப்படி ஆமா நேர் வாக்குல வருது.
நேரா வரும். ம்.
இந்த வெர்டிகல் லைன்ஸ் பாத்தீங்கன்னா குள்ளமா இருக்கிறவங்கள டாலாவும் காட்டும், அண்ட் கொஞ்சம் பல்கியா இருக்கிறவங்கள கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் குறுக்கி நாப்லையும் காட்டும்.
ம்.
so இந்த மாதிரி ஐடியாஸ்லாமும் கண்டிப்பா பாத்தீங்கன்னா ரொம்பவே அட்ராக்டிவா இருக்கும் உங்களுக்கு.
Super idea. Ah.
ஸோ இது இந்த வேல்தாரி அப்படிங்கிறது நம்மள கொஞ்சம் நல்லா அழகா வால்யூமஸா காட்டுறதுக்கு இந்த மாதிரியான சாரீஸ் நல்லா இருக்கும்.
Okay.
இதுலயும் வந்து ஒரு சிம்பிள் ஜரிகை போட்ட சீர்தலப்பு மாதிரி வந்திருக்கும்.
சூப்பர்.
இதுக்கு வந்து அடுத்தது இன்னொரு கான்செப்ட் இந்த சாரியில பாத்தீங்கன்னா கங்கா ஜமுனா பார்டர்.
ஆ.
இது இப்ப வந்து எல்லாரும் யூஸ் பண்றது. என்ன கடைக்கு வருவாங்க, ஒய்ஃப் தேடி எடுப்பாங்க கங்கா ஜமுனா பார்டர் அப்படின்னா என்ன அப்படின்னு அந்த ஒரு கியூரியாசிட்டி எல்லா ஹஸ்பண்ட் கிட்டயுமே பார்த்திருக்கோம்.
ஆமா.
ஸோ அப்படி இருக்கிறச்ச இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான கான்செப்ட் இது என்னன்னா மேல ஒரு கலர் பார்டர் வரும், கீழே ஒரு கலர் பார்டர் வரும்.
ம். ஆமா.
ஸோ இப்ப இந்த சாரியில உடல் வந்து கிரீன் கலர்ல வந்திருக்கு, மேல வந்து வெந்தய கலர் பார்டர், கீழே வந்து நல்ல பியூட்டிஃபுல்லான ஒரு அரக்கு கலர்ல பார்டர். ஸோ இது கங்கா ஜமுனா பார்டர்னு சொல்றோம். இந்த பார்டர் கலர் வந்து ரெண்டு சைட்லயும் டிஃபரெண்டா இருக்கிறது கங்கா ஜமுனா பார்டர்னு சொல்றோம்.
கங்கா ஜமுனா பார்டர். ஓகே. என்ன ப்ரோ, கங்கா ஜமுனா பார்டர்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சா? ரெண்டு கலர்ல பாடி வந்து ஒரு கலர்ல இருக்கும், மேல ஒரு பார்டர் கலர் இருக்கும், கீழே இருக்கிற பார்டர் வேற கலர்ல இருக்கும். இதுக்கு தான் பேர் வந்து கங்கா ஜமுனா பார்டர்னு. நீங்க என்னெல்லாம் சொல்லி அசத்த போறீங்க பாருங்க, இன்னும் நாங்க என்னெல்லாம் ஐடியாஸ் உங்களுக்கு கொடுக்க போறோம்னு. இது வந்து எந்த மாதிரி இருக்கிறவங்களும் கட்டிக்கலாம். ஹைட்டா இருக்கிறவங்களும் சரி, ஷார்ட்டா இருக்கிறவங்களும் சரி, ஒல்லியா இருக்கிறவங்க, குண்டா இருக்கிறவங்க, யார் கட்டினாலுமே இந்த சாரி வந்து அவ்வளோ அழகா இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப குட்டி பார்டர், அதே மாதிரி கான்ட்ராஸ்டா இது வந்து பார்டரும் வந்திருக்கு. லைட் ப்ளூல வந்து அழகான ஒரு இங்க் ப்ளூல பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரி. இது என்ன சாரி?
இதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு காஞ்சி காட்டன் சாரி தான்.
ம்.
அதுல வந்து கீழே ஃபுல்லா அந்த டெம்பிள் மோட்டிவ்ஸ் மாதிரி வருது, அங்கங்க டெம்பிள் பார்டர் வச்சு.
ம் ம்.
அண்ட் தலைப்பு ஒரு சிம்பிளா ரொம்ப அழகான ஒரு சாரி.
உங்களுக்கு வந்து சாரி செலக்ட் பண்ண டைம் இல்லை, யோசிக்க டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சாரிக்கு நீங்க போயிட்டீங்கன்னா இதுக்கு வந்து மாற்று கருத்தே இருக்காது. வீட்டுல கொடுத்தோடனே டக்குன்னு வாங்கி கட்டிடுவாங்க. அவ்வளோ அழகான புடவை இது. யார் வேணா இந்த புடவையை கட்டிக்கலாம். இப்போ நம்ம ட்ரெண்டி சாரிக்குள்ள வந்துட்டோம். ட்ரெண்டி சாரின்னா என்ன? டிஜிட்டல் பிரிண்ட் சொல்லிட்டு இருந்தோம்.
ஆமா.
ம்.
ஸோ இதுல டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் இல்லைன்னா எம்ப்ராய்டரி, சீக்வன்ஸ் ஒர்க், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் வரும்.
ம். ம்.
ஸோ இப்போ அது பார்த்தாலே நமக்கு வந்து அது ட்ரெடிஷ்னல் இல்லை அப்படிங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிரும்.
ம்.
ஸோ அதுக்கு மீறி வந்து நம்ம பார்க்கறதெல்லாம் கலர் காம்பினேஷன்ஸ், அதுக்கப்புறமா வந்து அது எவ்வளோ வெயிட்டா இருக்கு அப்படிங்கிறது.
ம்.
இப்போ மோஸ்ட்லி வெயிட்டான சாரீஸ் வரதே கிடையாது, எந்த ஏஜ் குரூப்புமே ப்ரிஃபர் பண்றது கிடையாது. ஸோ எல்லாமே ஒரு லைட் வெயிட் எடிஷன்ல தான் வருது.
ம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அழகான ஒரு கலம்காரி பிரிண்டட் சாரி. இதுல வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஃப்ளவர் பிரிண்டட்ல பிளவுஸ் வரும்.
சூப்பர்.
ஸோ நல்ல
இது வந்து என்ன விலையில வருது?
இது வந்து ஒன் ஃபோர் எயிட் ஜீரோ.
இப்போ நம்ம கலர் பத்தி பேசணும் இல்லையா? இப்போ இந்த சாரி உங்களுக்கு சூட் ஆகுங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது?
யா ஸோ இப்போ காம்ப்ளெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ஒரு அழகான ஒரு படைப்புல தான் இருக்கும்.
உண்மைதான்.
அதை தாண்டி வந்து பார்த்தோம்னா நம்ம இப்போ டார்க் ஷேட்ஸ், லைட் ஷேட்ஸ் இப்படின்னு பிரிக்கிறோம்னா, இப்போ நம்ம நல்லா ஃபேரா இருக்கிறவங்க, ஒரு வீட்டிஷ் காம்ப்ளெக்ஷன் வரைக்கும் இருக்கிறவங்க டார்க் ஷேட்ஸ் கட்டினா நல்லா இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி கொஞ்சம் ஒரு டார்க்கர் காம்ப்ளெக்ஷன்ல இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து லைட்டர் ஷேட்ஸ் வந்து அவங்கள நல்லா ஹைலைட் பண்ணி காட்டும்.
ம். எடுத்து காட்டும் இல்லையா?
ஆமா. அண்ட் இப்போ வந்து இந்த நியான் ஷேட்ஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டியா இருக்கு, நல்லா ஃபிளாஷா பிரைட் கலர்ஸ் அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா கலர் பொறுத்து, அதுவுமே ரொம்ப டார்க்கா இருக்கிறவங்களுக்கு நியான் கலர்ஸ் கட்டினா இன்னுமே ரொம்ப ஃபிளாஷியா தெரியும், அவங்கள டார்க்கா காட்டும் அது.
ம்.
அப்படி இல்லாம அதுலயே பேஸ்டல்ல நியான் ஷேட்ஸ் லைட்டா வரும், அந்த மாதிரி கட்டலாம் அவங்க.
ம், ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் வந்து நம்ம பண்ணலாம். பட் நமக்கு எப்பவுமே மெரூன் பிடிச்சிருக்கும், பட் எனக்கு மெரூன் சூட் ஆகாது அப்படிங்கிறச்சு நமக்கு சூட் ஆகிற கலர்ஸ்க்கு நம்ம போகலாம் கண்டிப்பா. அது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம்.
உண்மைதான், உண்மை.
அது நல்ல ஒரு பிரைட்டா இருக்கிறவங்க இதை கட்டினாங்கன்னா நல்லா டார்க் அவங்களையும் நல்லா ஹைலைட் பண்ணி காட்டும்.
ஆ. ஆமா.
ஸோ இந்த மாதிரியான ஒரு கலர்ஸ். இப்போ கொஞ்சம் டார்க் காம்ப்ளெக்ஷன்ல இருக்கிறவங்க, ஆனா எனக்கு வந்து நல்லா ரொம்ப அழகா கொஞ்சம் இதுவா தெரியணும் ப்ரெசன்ட், அந்த மாதிரி இருக்கிறச்சே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஸ்டல் ஷேட்ஸ் போறச்சு அவங்கள ரொம்ப அழகா ஹைலைட் பண்ணி காட்டும்.
ம். லைட் ஷேடு தான் வந்து நீங்க பேஸ்டல் ஷேடுன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா, பேஸ்டல் ஷேட்ஸ்.
ஆ.
பேஸ்டல் ஷேட்ஸ்னு வரச்சே இந்த மாதிரியானது. ஸோ இது ஒண்ணு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு லைட் ஆஃப் ஒயிட் பேஸ், இந்த மாதிரி வரச்சு அதெல்லாம் பேஸ்டல் ஷேட்ஸ்னு சொல்றோம், லைட்டர் ஷேட்ஸ்.
ம். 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 இப்போ அதே வந்து இவங்க ஸ்கூல்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா கொஞ்சம் டீச்சர்ஸ்லாம் வந்து லைட் கலர்ஸ் தான் விரும்புவாங்க.
ஆமா ஆமா. அதே மாதிரி ஒரு ஸ்டிஃப்னஸ் ப்ரிஃபர் பண்ணுவாங்க அவங்க.
ஸோ இருக்கணும்.
ஏன்னா கட்டினா அது கட்டினது அப்படியே நிக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு அந்த ஒரு கம்ஃபர்ட்டுக்காக.
ஆமா. அப்படின்னு. ஆமா. நீங்க கிஃப்ட் பண்றவங்க டீச்சராவோ இல்ல பேங்க்லயோ ஒர்க் பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி லைட் கலர்ஸ் நீங்க போனீங்கன்னா அவங்க வந்து உடனே அந்த புடவை கட்டிட்டு அவங்க ஆஃபீஸ்க்கோ அவங்க ஸ்கூலுக்கோ அவங்களுடைய பேங்க்குக்கோ அவங்க கிளம்பி போயிடுவாங்க. அவ்வளோ அழகான கலர்ஸ் இது, ரொம்ப லைட் கலர்ஸ்.
ஆமா,
இதுக்கும் வந்து இந்த கான்ட்ராஸ்ட்ல பிளவுஸ் வரும்னு நினைக்கிறேன் இல்ல?
இதுதான் பிளவுஸ் வரும்.
ஓகே.
நான் சாரி ஃபுல்லா எம்ப்ராய்டரி வரும். ஸோ பிளவுஸ் வந்து பிளெயின்ல வரும்.
எம்ப்ராய்டரி பிளெயின்ல அதே ரன்னிங் பிளவுஸ் தான். ஆனா வந்து இதுல கொஞ்சம் கலர் டல்லா இருக்கு. அதை விட இதை வந்து பிரைட்டா எடுத்து காட்டுற மாதிரி இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. இந்த சாரியோட விலை
இதோட ப்ரைஸ் வந்து one seven double nine.
One seven double நைன்ல இந்த சாரீ இருக்கு. இது வந்து ரொம்ப அழகு. இதே மாதிரி தான் அந்த கலரும் வரும் இல்லையா?
ஆமா, இதுல இது வந்து ஒரு ஆஃப் ஒயிட் பேஸ்டு.
அந்த கலர். ம்.
ஸோ இது வந்து ஆக்சுவலி காம்ப்ளெக்ஷன் நியூட்ரல்னு சொல்லலாம். இது வந்து ஃபேரா இருக்கிறவங்க கட்டினாலும் அழகா இருக்கும், வீட்டிஷ் காம்ப்ளெக்ஷன்ல இருக்கிறவங்க கட்டினாலும் அழகா இருக்கும்.
ம். ம்.
ஸோ இது பாடி ஃபுல்லாவே வந்து இந்த மாதிரி இது ஆஃப் ஒயிட்ல தான் வரும். ஸோ இது காதி லினன்னு சொல்றோம். ஸோ பார்டர் வந்து கான்ட்ராஸ்டா full thread thread work border இது.
ஆ.
ஸோ இதுல வந்து ஜாம்தானி, இக்கத் அந்த மாதிரி டைப் ஆஃப் வீவிங் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த வீவிங் அப்படிங்கிறத பத்தி பார்க்கணும்னா அது வந்து ஒரு வாஸ்டான ஒரு சப்ஜெக்ட். அதுக்கே நம்ம ஒரு நாலு வீடியோ போடலாம், அவ்வளோ இருக்கும்.
<laughs> ஓகே.
ஏன்னா ஒரு ஒரு ஊர், இப்ப தமிழ்நாடுன்னு எடுத்துட்டோம்னா எப்படி நம்ம வந்து கைத்தறின்னு சொல்றோமோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கும் நமக்கு வந்து ஒரு ஒரு different style of weaving patterns இருக்கும். அதை வச்சு வர்றதுதான் அந்த வீவிங் பேட்டர்ன்ஸ் எல்லாம். ஸோ இது
இப்போ இது வந்து இந்த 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 நெஞ்சு இருக்கிற இந்த இதுக்கு பேரு என்ன த்ரெட்?
இதுக்கு பேர் வந்து ஜாம்தானி.
ஜாம்தானி. இது எந்த ஊரை சேர்ந்தது இது?
இது வந்து நார்த் இந்தியால தான் மெயினா இது மாதிரி பண்றாங்க. ஜாம்தானி வந்து பெங்கால் சைடு தான் வந்து ரொம்பவே ஃபேமஸான வீவிங் பேட்டர்ன் இது. ஸோ இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் வரும்.
ஓகே. ம்.
இது இந்த இதெல்லாம் வந்து இந்த காதி லினன் ஃபேப்ரிக்ல இருக்கு, ரொம்ப லைட் வெயிட். இன்னொன்னு மெயினா பாக்குறது எல்லாருமே இப்ப சாரீஸ் வந்து மெயின்டெனன்ஸ்.
ஆ.
மெயின்டெனன்ஸுங்கிறது ஒரு பெரிய ஒரு, எல்லாரும் கேட்டாலே மெஷின் வாஷ் பண்ணலாமா, ட்ரை கிளீன் பண்ண வேண்டாமா இப்படிங்கிறது தான் அந்த ரெண்டு கொஸ்டின் எல்லார் மைண்ட்ஸ்லயுமே இருக்கிற ஒரு இது.
ஆமா. ம்.
ஸோ இது மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த பியோர் வெரைட்டிஸ் எது வாங்கினாலும், pure Kanchipuram saree, pure silk cotton, இந்த வெரைட்டிஸ் வாங்குறது எல்லாத்தையுமே கண்டிப்பா ட்ரை கிளீன் பண்ணணும். ஏன்னா அது அவ்வளோ விலை கொடுத்து நம்ம வாங்குறோம், அதுக்கான மெயின்டெனன்ஸ் கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா.
அதை தவிர வந்து கலர் போகும், கலர் போகாது இப்படிங்கிறது இது வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் பொறுத்து. இப்போ வெஜிடபிள் டைங்னா எதுவுமே கலர் ப்ளீட் ஆகாது.
ம்.
கொஞ்சம் சிந்தட்டிக் டைஸ் இருக்கிற சாரீஸ் பாத்தீங்கன்னா கலர் ப்ளீட் ஃபர்ஸ்ட் வாஷ்ல கண்டிப்பா ஆகும். ஸோ அது போக எந்த சாரியுமே டக்குன்னு எடுத்த உடனே வெளுத்துறாது கண்டிப்பா. அந்த மாதிரி ஏன்னா இப்போ வர குவாலிட்டிஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியில தான் வருது. அண்ட் இந்த மாதிரி சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்லாம் இருக்கு. ஸோ மெஷின் வாஷ் பண்ண முடியாது. கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பண்ண வேண்டிய விஷயங்கள் ஒரு ஒரு சாரிக்கும் இருக்கு. அதை எவ்வளோ ஆசையா கட்டுறோமோ அவ்வளோ ஆசையா அதை மெயின்டைனும் பண்ணோம்னா சாரி நிறைய நாள் ரொம்ப அழகா நம்மளோடவே இருக்கும்.
ஆமா. ஆமா. எவ்ளோ விஷயங்கள் சொல்லி தராங்க பாருங்க. இந்த மெயின்டனன்ஸ் மெயின்டனன்ஸ்ங்கிறாங்களேம்போது எனக்கு வந்து மைண்ட்ல ஓடுறது என்னன்னா, ஏய் ஐயோ! நீ புடவ வாங்கி குடுத்துட்ட, யார் மெயின்டெயின் பண்ணுவா? அப்படின்னு. அழகான ஒரு கேள்வி வீட்ல இருந்து வரும்.
ஆமா
அதனால மெயின்டெயின் ஃப்ரீயா இருக்கிற சாரீஸா நீங்க பார்த்து வாங்கி குடுத்தீங்க அப்படின்னா வந்து, அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கும். நம்ம கட்டிக்கிறதுக்கா இருந்தாலும் சரி, வாஷ் பண்றதுக்கா இருந்தாலும் சரி, ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமா ஆமா. ஸோ அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு எலிகண்டான இது வந்து இந்த கிராக்கிள் சில்க்னு சொல்றோம்.
ம்.
அது ஒரு கிரேப் ஃபேப்ரிக்ல தான், ஜஸ்ட் ஒரு பிரிண்ட் தான் இருக்கும் அதுல.
ம். ம்.
ஆனா அந்த சாரி கட்டணும்னா அவ்வளோ எலிகண்டா இருக்கும். அண்ட் மெயின்டெனன்ஸ் பாத்தீங்கன்னா வெரி ஈஸி. நார்மலா மெஷின் வாஷ் பண்ணலாம், நார்மல் டிப் அண்ட் ட்ரை பண்ணி வாஷ் பண்ணாலே போதும். இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமும் இருக்கு.
சரி, இவ்ளோ பேசணுமே, அம்மாவுக்கு எப்படி புடவ செலக்ட் பண்றது, அக்கா தங்கச்சிக்கு எப்படி புடவ செலக்ட் பண்றதுன்னு, ஏன் மேடம் நீங்க வந்து ஒய்ஃப்க்கு புடவ செலக்ட் பண்றத பத்தி நீங்க சொல்லிக் குடுக்கலன்னு கேட்பாங்க. அதுல ஒரு ரகசியம் இருக்கு. என்னதான் நீங்க வந்து ஒய்ஃப்க்கு புடவ செலக்ட் பண்ணி குடுத்தாலும் திருப்தியே ஆகாத ஒரு ஆள் அப்படின்னா, அது வந்து ஒய்ஃபா தான் இருக்கும். ஏன்னா, அவங்க என்ன புடவ செலக்ட் பண்ணி குடுத்தாலும் கண்டிப்பா ஒரு குறைய, நானே அப்படிதான். ஒரு சின்ன குறையாவது நம்ம கண்டுபிடிச்சுருவோம். அதனால அவங்கள நேரடியா ராலஸ்க்கு கூட்டிட்டு வந்துருங்க. அவங்களுக்கு என்ன புடவ வேணுமோ அவங்க வாங்கிக்குவாங்க. நீங்க பில்லு மட்டும் நீங்க ப்ளே பே பண்ணிடுங்க.
கண்டிப்பா.
அவ்வளவுதான்.
அப்படி இல்லையா கிஃப்ட் கார்டா கூட நாங்க கொடுக்க ரெடியா இருக்கோம். ஏன்னா வீட்டுல பிரச்சனையே வந்துடக்கூடாதுல்ல.
<laughs> அவங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னா, அவங்களே செலக்ட் பண்ணிடுவாங்க. அதனால வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து சஜஷன் குடுக்கவே முடியாது. அ அதனால அத பத்தி நான் சொல்லல. இப்ப வந்து இது ஓகே. இதெல்லாம் ஓகே.
அதையும் மீறி ரிஸ்க் எடுத்து வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்க வாங்கினீங்கன்னா கண்டிப்பா ஹாப்பியா இருப்பாங்க.
அதுக்கு நாங்க பொறுப்பு. <laughs> அதுக்கு எல்லா பொறுப்பும் வந்து கிரிஜா ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்களே வாங்க. சஜஷனோட அவ நீங்க சொன்னீங்கன்னா சஜஷன்ஸ் குடுப்பாங்க. புடவைகள அள்ளிட்டு போய் ஒய்ஃப்க்கு குடுத்துருங்க.
இல்ல எங்க ஸ்டாஃப் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப எங்களுக்கு வெட்டிங் டே, அதனால என் ஒய்ஃபுக்கு வாங்கி தர வரேன்னா அவங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்கா எடுத்து காட்டுவாங்க.
அ.
ஏன்னா அவங்க திட்டு வாங்கிடக்கூடாது ஒன் திங். அடுத்தது வந்து எங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் இப்படின்னு வரச்சே வந்து ஐயோ இது கலர் இருக்குமா, அதுல கலர் சைஸ், இந்த மாதிரி இந்த கன்ஃபியூஷன் எதுவுமே இருக்கக்கூடாது.
<laughs>
பொறுமையா அழகா எடுத்து காமிச்சு இதுதானே ஒரே ஒரு போட்டோ காமிங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டு அவங்களுக்கு சூட்டா இருந்தா டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க.
என்னடா இது?
இது சூப்பர் ஐடியாவே இருக்கே. நீங்க வந்து சஜஷன்லாம் ஒண்ணுமே கொடுக்கவே வேண்டாம். போட்டோ மட்டும் காட்டினா போதும், புடவைய அவங்க செலக்ட் பண்ணி உங்க கையில கொடுத்துருவாங்க. திட்டு வாங்காம நீங்க வந்து வெட்டிங் டேயோ பர்த்டேயோ அழகா செலிப்ரேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே, இப்போ வந்து ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு நாம வந்திருக்கோம். அம்மா, அக்கா, ஒய்ஃப் எல்லாம் சொல்லியாச்சு. சரி, லவ்வருக்கு புடவை எப்படி செலக்ட் பண்றது? ஓகேவா? டீனேஜ் அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த புடவையெல்லாம் நம்ம ஓரம் கட்டிட்டு டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு எப்படி புடவை செலக்ட் பண்றதுன்னு இளைஞர்களே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓகேவா? வாங்க அடுத்ததுக்கு வாங்க. இப்போ எல்லாருக்கும் நம்ம எப்படி ச புடவை செலக்ட் பண்றதுன்னு சொல்லி கொடுத்தாச்சு. ரொம்ப முக்கியமான கட்டம் அப்படி என்னன்னா, லவ்வர்ஸ்க்கு புடவை எப்படி நம்ம கிஃப்ட் பண்றது. இப்போ லவ் ப்ரப்போஸ் பண்ண போறாங்க, இல்லை லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சு, என்கேஜ்மெண்ட் ஆக போகுது, அவங்களுக்கு ஒரு பர்த்டே வருதுன்னா அவங்க வந்து எப்படி அவங்க கிஃப்ட் பண்றாங்கங்கிறத நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு ஐடியாஸ் கொடுக்கலாம். ஓகேவா?
அம்மா, நாங்க வந்து ஒரு ஒரு மாசம் சேல் போடுறச்சே பிப்ரவரியில வேலண்டைன்ஸ் டே சேலும் போடுற மாதிரி ஆயிருச்சு. எல்லாரும் அப்பவும் வந்து வாங்குறாங்கல்ல. சோ அதனால நாங்க அப்பவும் ஒரு சேல் கொடுக்கணும்.
சூப்பர்.
அவங்க மட்டும் ஏன் டிஸ்கவுண்ட் இல்லாம வாங்கணும்? சோ எல்லாரும் வாங்கலாம் டிஸ்கவுண்ட்ல.
கண்டிப்பா. சூப்பர் சூப்பர். இது வந்து ரொம்ப அழகா இருக்கு, இந்த pink colour with brown colour border.
ஆமா.
இது வந்து யார் கட்டினா இந்த சாரி நல்லா இருக்கும்?
ஸோ இப்போ சொன்ன மாதிரி இப்போ ட்ரெண்டியா கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ இது எல்லாமே வந்து ஒரு அண்டர் டுவெண்ட்டி ஒரு பிலோ டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிறவங்கன்னா நல்ல ஒரு ஃபிளாஷி கலர்ஸ் இப்போ ரொம்ப ப்ரிஃபர் பண்றாங்க.
ம்.
நல்ல பிரைட் அண்ட் ஃபிளாஷி கலர்ஸ்.
ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்சு இதெல்லாம் ரொம்ப ஒரு அழகான சாரீஸ். அண்ட் ஆல்சோ வந்து இப்போ வந்து ஒரு டிவி சீரியல் அப்படி அங்க வந்து அவங்க கட்டிட்டு வர சாரீஸ் எல்லாம் அவங்களுக்கு ரொம்பவே இம்ப்ரெசிவா இருக்கு. எனக்கு அந்த மாதிரி சாரி வேணும், அந்தந்த சீரியல் பேர் சொல்லியே இப்போ சாரீஸ் எல்லாம் வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி கான்செப்ட்ல எல்லாம் பாக்குறச்சே அதெல்லாம் இந்த மாதிரியான சாரீஸ் வந்து ரொம்ப அழகா அப்பியரன்ஸ் நல்லா காட்டும்.
ஆமா.
ஸோ இப்போ இந்த ஒரு கலரே பாத்தீங்கன்னா இந்த ப்ளூ எவ்வளோ ஒரு நல்ல ஒரு ராயல் ப்ளூ பிரைட்டா இருக்கு இல்லையா?
ஓகே. ம். ஆமா. ஆமா.
அண்ட் இந்த பாடி பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டீல் கலர். ஸோ இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் அண்ட் இங்கிலீஷ் ஷேட்ஸ், அதுலேயே பிரைட் ஷேட்ஸ் இப்படி இருக்கிறச்சே வந்து அவங்கள ரொம்பவே அழகா காட்டும்.
ஆமா.
இதெல்லாம் வந்து காம்ப்ளெக்ஷன் நியூட்ரல், டார்க்கா இருக்கிறவங்க கட்டினாலும் நல்லா இருக்கும், அண்ட் ஃபேரா இருக்கிறவங்க கட்டினாலும் நல்லா இருக்கிற மாதிரியான கலர் ஷேட்ஸ் எல்லாம் இது.
ம். ஆ. அதுல வந்து வித் பிளவுஸோட இருக்கு.
ஆமா,
ஆ, அதே மாதிரி இந்த முந்தானி வந்து ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப கிராண்டா இருக்கு.
நல்லா கிராண்டா இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒகேஷனல் வேர்க்கு ரொம்பவே அழகா இருக்கும் இதெல்லாம்.
ஆமா. இது வந்து அவங்களோட பர்த்டேக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து பிளஸ் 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 பாயிண்ட் வந்து ஆட் ஆயிட்டே இருக்கும். ஓகேவா? இது இது ஒரு வெரைட்டி ஆஃப் சாரி. இது வந்து என்ன விலையில இருக்கு?
ஆமா, இதோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து one four double nine.
One four double நைன்ல இந்த இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் தான் இருக்கு. இது என்ன சாரி?
ஆமா, இது வந்து ஷிஃபான்.
வாவ்.
ஸோ நம்மள வந்து ரொம்ப ஸ்லிம்மா காட்டணும், நல்ல ஒரு கம் காம்பேக்டா காட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது ஷிஃபானுக்கு போகலாம்.
ம்.
அண்ட் சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அது ரொம்ப வந்து ஷேப்டா காட்டணும் அப்படிங்கிறதுக்கு இல் அந்த மாதிரி இருக்காது. நம்ம ட்ரேப் பண்றதுல தான் ரொம்ப இழுத்து கட்டுறச்சே நமக்கு வந்து ரொம்ப அது ஷேப்டா காட்டும். அப்படி இல்லைன்னா அந்த ஷிஃபான் லாபமே ரொம்ப ஒரு ஈஸி டு வேர். நார்மலா எந்த ரொம்ப ஒல்லியா இருக்கிறவங்க கட்டினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒல்லியா காட்டுமே தவிர இது ஆக்சுவலா ஹெவியர் சைட்ல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல ஒரு ஆப்ஷன். இது வந்து நல்ல ஒரு bandhani print, evergreen saree எங்களோடது.
இதுவும் நல்ல.
எப்போ நாங்க என்ன கலர்ஸ் கொண்டு வந்தாலும் இதுக்கு டேக்கர்ஸ் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இது ஃப்ளோ பாத்தீங்கன்னாலே நல்லா தெரியும். இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளோயியான ஒரு சாரி.
ஆமா, ரொம்ப சாஃப்டா, ரொம்ப
இதோட ப்ரைஸ் வந்து Eight twenty.
Eight twenty. இதுலேயே வந்து ப்ளவுஸும் இருக்குது. இந்த ப்ளவுஸே கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி நம்ம போட்டுக்கலாம்.
ஆமா
போட்டால் இது ரொம்ப அழகாக அப்படியே அப்படியே தவழும் புடவை வந்து அப்படியே தவ தவழும். சூப்பராக இருக்கும் இந்த சாரி இல்லை?
ஆமா, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் இப்ப ரொம்ப ட்ரெண்டியா வாங்குவாங்க கண்டிப்பா.
ஓகே, இந்த மாதிரி பிங்க் அதெல்லாம் வந்து இப்போ இது வந்து இது இன்னுமே அழகாக இருக்குது.
ஆமா,
இந்த சாரி வந்து சூப்பராக இருக்குது. இது என்ன சாரி?
இது வந்து ஒரு tissue semi silk variety.
ம்
So இதுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த டிஷ்யூ அப்படின்னு சொல்றது என்னன்னா அந்த ஜரிகை மாதிரியே வரும்.
ம்
ஸோ நல்லா கிளாஸியா வரும் சாரியோட ஃபினிஷே பாத்தீங்கன்னா டெக்ஸ்சரும்.
ம்
ஸோ அதுல வந்து full applique work saree. So applique work அப்படிங்கிறது என்ன பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபேப்ரிக் இருக்கு, அது மேல இந்த டிசைன்ஸ் வந்து வச்சு தைக்கிறாங்க. ஸோ அதுதான் நம்ம அப்ளிக் ஒர்க்னு சொல்ற பேட்டர்ன்.
ம்
ஸோ இந்த சாரியில பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லா ஃபுல்லா அந்த அப்ளிக் ஒர்க் வச்சு வர பேட்டர்ன் இது.
வாவ், சூப்பராக இருக்குது.
ஸோ இதெல்லாம் கட்டினா நல்ல ஒரு கிளிட்டரியா இருக்கும். ஸோ ஈவினிங் டைமுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போறாங்க, ஒரு டின்னர் போறாங்க அப்படிலாம் ரொம்ப அழகா ரொம்ப அழகா இருக்கிற மாதிரியான சாரி.
ஆ அழகாக இருக்குது. நீங்கள் வாங்கி கொடுத்த இந்த சாரியும் அவங்க கட்டிக்கிட்டு ஒரு டின்னருக்கு போனீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும். கேண்டில் லைட் டின்னருக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரி இல்லை? ரொம்ப கலரும் ரொம்ப அழகாக இருக்குது. என்ன விலை இது?
ஆமா, இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து three thousand three thirty.
Okay, nice. இதுவும் அழகாக தான் இருக்குது இந்த புடவையும். ஓகே, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச சாரி என்ன தெரியுமா? இந்த லைட் கலர் வித் இந்த பூ போட்ட ப்ளவுஸ் இல்லை? இது எவ்வளோ சூப்பராக.
ஆமா,
இது வந்து ஒன் சிக்ஸ் டூ ஜீரோவில் இருக்குது.
இது Mangalagiri silk Cotton இது.
plain sari. ம்
ஸோ இது வந்து பாடி ஃபுல்லாவே அந்த ஒரு செல்ஃப் எம்பாஸ்ட் லைன்ஸ் வரும்.
ம்
அண்ட் கான்ட்ராஸ்டா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பிரிண்டட் பிளவுஸ் போடுறச்சு ரொம்ப ட்ரெண்டியா காட்டும். இப்போ அந்த பிளெயின் சாரீஸ் திருப்பி ஒரு ட்ரெண்ட்ல வருது இல்லையா?
ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸோ அதுல இந்த வெரைட்டி.
ஆமாம், இது வந்து இது ப்ளவுஸு, இது வந்து சாரியோட போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஆமா, கலர் ஆப்ஷன்ஸ் வரும்.
என்ன கலர் உங்களுக்கு பிடிக்குது, என்ன கலர் உங்கள் லவருக்கு பிடிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இது இந்த க்ரஷ்ட் ஃபேப்ரிக் நம்மளே ஒரு வீடியோல போட்டிருந்தோம், நிறைய பேர் இது விரும்பி வாங்கினாங்க.
வா, ஆமாம், ஓகே,
என்னன்னா யூஸ்வலா ரெகுலரா இல்லாத டைப்பா இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் இல்லையா? ஸோ அந்த ஃபேப்ரிக்காகவே வாங்கினாங்க.
ம்
அண்ட் ரெண்டு மூணு பேர் கட்டிட்டு கன்வீனியன்டா தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் பாக்கறச்சே ஐயோ மொட மொடன்னு இருக்குமோன்னு நினைச்சோம் அப்படின்னாங்க. பட் கட்டின அப்புறம் ரொம்பவே கன்வீனியன்டா இருந்ததுன்னு ஃபீட்பேக்கும் எங்களுக்கு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
சூப்பர். இது வந்து
ஸோ இந்த இதெல்லாம் ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு சாரி.
ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீஸ்.
ஜஸ்ட் இந்த ஃப்ளோட்ல விடணும், எனக்கு ப்ளீட் பண்ண வேண்டாம் அப்படின்லாம் இருக்கிறச்சே இந்த சாரீஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
இதோட ப்ரைஸ் வந்து one seven eight five.
One seven eight ஃபைவ்ல இந்த சாரியும் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் வந்து இந்த மாதிரி சாரீஸும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக. ஓகே, இப்போ இதெல்லாமே நம்ம பார்த்தாச்சு வெரைட்டி. இது வந்து இப்போ நம்ம காட்ட போகிறது வந்து எப்பயுமே எல்லா டைம் ஆல் டைம் ஃபேவரட், யார் வேணால் கட்டலாம், எப்போ வேணால் கட்டலாங்கிற மாதிரி தான் இந்த சாரீஸ் இருக்கும்.
ஆமா, ஸோ இது வந்து கொஞ்சம் பட்ஜெட் இருக்கு, கொஞ்சம் நல்லாவே இம்ப்ரெஸ் பண்ணுவோமே அப்படின்னு இருக்கிற ஆப்ஷன்ஸுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
இது வந்து <laughs> ஆமாம் இல்லை? ஆ ம்
இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு செமி ரா சில்க் ஃபேப்ரிக்ல பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்டரி சாரி, இந்த மாதிரி ஸ்கைல் அப் கட்டிங் இதெல்லாம்.
ம்
இதுக்கு செல்ஃபா பிங்க் கலர்லேயே பிளவுஸ் வரும்.
ம்
கான்ட்ராஸ்டா இப்போ நம்ம ஒரு மஜெண்டா பிளவுஸ் இல்லை ஒரு டார்க் கிரீன் பிளவுஸ் அந்த மாதிரி போட்டு மேட்ச் பண்ண அந்த சாரீஸ் ரொம்பவே அழகா இருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து two three five zero.
Okay.
So அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் அது ஒன்று.
ம்
அண்ட் இது வந்து ஒரு பியூர் சில்க் காட்டன்.
ம்
இப்போ சில்க் காட்டன்ல அரக்கு கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர் இதெல்லாம் அம்மா கட்டுவாங்க, பாட்டி கட்டுவாங்க, எல்லாரும் கட்டுவாங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு சூப்பரான ஒரு copper sulphate blue and with ஒரு நல்ல ஒரு பியூட்டிஃபுல் ஒரு டபுள் ஷேடட் பாடி.
light colours.
இதெல்லாம் எந்த ஏஜ் குரூப் கட்டினாலும் பயங்கர ட்ரெண்டிங்கா இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்கு. இதுல வந்து இந்த வயலட் கலர் பிளவுஸ் கூட நம்ம போட்டுக்கலாம்.
ஆமா, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்.
இல்ல இதுல வர்ற அதுதான் வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆ இது அதுதான் வருது. ஆமா. ஸோ இதுதான் வந்து பிளவுஸ் வரும்.
ஓகே, இந்த டார்க் கலர் சூப்பர்பா இருக்கும்.
ஆமா, இதுல இந்த காப்பர் சல்ஃபேட் ப்ளூ கலர்ல பிளவுஸ் வரும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் evergreen, all time favourite. எந்த ஏஜ் குரூப்புக்கும் தைரியமா வாங்கலாம்.
இந்த புடவை நீங்க வாங்கி கொடுத்துட்டு ஒரு பாட்டு பாடலாம்.
கண்டிப்பா.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
<laughs>
செம்மையா இருக்கும் இந்த சாரீஸ்லாம். அப்புறம் இதுவும் அதே மாதிரி தான் இல்ல, நல்ல ஒரு ஸ்விஃப்ட் சாஃப்ட் சில்க் சூப்பரா இருக்கு.
ஆமா, இது வந்து நல்ல ஒரு பியூர் சாஃப்ட் சில்க். ஆமா
ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு. பொதுவா வந்து ஒரு லைன் வந்திருக்கும், இல்லைன்னா ஒரு இது வந்திருக்கும்.
ஆமா ஆமா
ஆனா இது அழகா எல்லாத்துலயுமே அன்னப்பட்சி வந்திருக்கு.
ஆமா, இது ஃபுல்லாவே வந்து ஹேண்ட் ஹேண்ட்லூம் சாரீஸ் இதெல்லாம்.
ஓகே,
ஸோ நல்ல ஒரு அழகான ஒரு சாக்லேட் கலர். ஸோ இது வந்து ஒரு கலருக்காகவே இது இப்போ காட்டுறோம்.
சூப்பரா இருக்கு.
என்னன்னா டிஃப்ரெண்டானது. யூஸ்வல் இந்த மஞ்சள் பச்சை அரக்கு இல்லாம இருக்கிற மாதிரியான கலர்ஸ் வந்து கண்டிப்பா யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கும்.
ஆமா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான், இருந்தாலும் அழகான சாரி. நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா வேற லெவல்ல தான் இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க.
பத்து வருஷத்துக்கு ப்ரௌனி பாயிண்ட்ஸ். ஸோ இது வந்து ஒரு nine thousand five hundred range.
<laughs> Okay.
So soft சில்க்ல வந்து ஒரு செவன் தௌசண்ட்லேருந்து ஆரம்பிச்சு டென் தௌசண்ட் வரைக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இல்ல இந்த மாதிரி இப்போ இந்த சில்வர் ஜரி, ஸோ இந்த கோல்டன் ஜரிகை அது ரெகுலரா இருக்கிறது.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி silver zari, copper zari, antique zari நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு இப்போ. ஸோ இந்த சில்வர் ஜரி வந்து யங்ஸ்டர்ஸ் ரொம்ப விரும்பி வாங்குறாங்க.
ம்
அண்ட் ஏன்னா இப்போ ஜென்ரலா இப்போ கொஞ்சம் வந்து எனக்கு ஐயோ எனக்கு வயசாச்சு எனக்கு சில்வர் ஜரி வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இது எல்லாருமும் கட்டலாம். யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்பவே ஒரு அழகா இருக்கிற மாதிரியான சாரி.
ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி, ரொம்ப அழகா இருக்கு. அதே மாதிரி இந்த இது பிளவுஸும் ரொம்ப
அண்ட் அவங்க வந்து இப்போ விரும்பி நிறைய ஜுவல்லரி எல்லாம் நிறைய டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணணும்னு பண்றாங்கல்ல, அந்த மாதிரிக்கெல்லாம் இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்பவே அழகா எடுத்து காட்டும்.
ஆமா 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 ரொம்ப அழகா இருக்கும். இந்த இந்த இப்ப நான் போட்டிருக்கிற இந்த ஜுவல்லரி கூட இதுக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
எக்ஸாக்ட், இதுக்கு நல்லா மேட்ச் ஆகும்.
ரொம்ப அழகா மேட்ச் ஆகும்.
அழகா அப்படியே வச்சு பாத்தீங்கன்னா கூட தெரியும்.
சூப்பரா இருக்கு.
ரொம்ப பியூட்டிஃபுல்லா
ம். வாவ்,
அதுக்குன்னே எடுத்த மாதிரி இருக்கு.
இல்ல <laughs> ரொம்ப அழகா இருக்கு. இப்ப இந்த சாரி நான் வாங்கிடவா? உங்களுக்கு சாரி வாங்கி தர்றது எப்படி நான் சொல்லி கொடுக்க வந்துட்டு இப்ப நான் இந்த புடவை வாங்கிடுவேன் போல இருக்கே. <laughs> ஓகே, இன்னைக்கு வீடியோல கண்டிப்பா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால ஆண்களே இந்த வீடியோ நீங்க பாருங்க, இது உங்களுக்கான வீடியோ தான். ராலஸ் புட்டிக் வாங்க, உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட், உங்களுடைய அம்மா, உங்களுடைய அக்கா எப்படி இருப்பாங்கன்னு ஒரு சின்ன போட்டோ மட்டும் காட்டுங்க. அதே மாதிரி உங்களுடைய சஜஷன்ஸும் நீங்க சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு தகுந்த மாதிரி சாரீஸ் வந்து ராலஸ் புட்டிக்ல நீங்க வந்து செலக்ட் பண்ணிட்டு போகலாம். ஓகேவா? புடவை வீடியோ அப்படின்னாலே பொதுவா வந்து பெண்கள் தான் நிறைய பேர் பாக்குறாங்கன்னு இல்லாம இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க ஆண்களுக்கானதை நம்ம முதல்லயே சொல்லிட்டோம். இப்போ ராலஸ் புட்டிக் தேடி ஆண்கள் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி சஜஷன்ஸ் நீங்க கொடுப்பீங்க?
ஸோ இப்போ வந்து வாங்கணும் அப்படின்னு ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி வாங்கணுங்கிற எண்ணமே ஒரு ரொம்ப ஒரு அழகான எண்ணம். அது வந்து நம்ம அம்மாக்கு வாங்கினாலும் சரி, நம்ம மனைவிக்கு வாங்கினாலும் சரி, அக்கா தங்கைகளுக்கு வாங்கினாலும் அந்த எண்ணம்ங்கிறது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட் தான் கண்டிப்பா.
உண்மை.
ஸோ அப்படி வாங்க வரவங்களுக்கு வந்து நாங்க சொல்றது என்னன்னா, எல்லாருக்கும் நமக்கு ஒரு பட்ஜெட் இருக்கும். எல்லாருக்குமே அதுக்கு ஏத்த மாதிரியான சாரீஸ் கண்டிப்பா நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் என்னன்னு தெரியணுங்கிறது கூட நமக்கு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு என்ன சூட் ஆகும் அப்படிங்கிறது நாங்க கண்டிப்பா சஜஸ்ட் பண்ண ரெடியா இருக்கோம். அதுக்கும் மீறி நம்ம என்னன்னா, நம்ம அதை வாங்கி தரணுங்கிறது ஆசையா நம்ம வாங்கி தந்தோம்னா ஆசையா கண்டிப்பா ஏத்துப்பாங்க. அது கண்டிப்பா நீங்க தைரியமா வாங்கலாம். அது இன்னும் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுட்டு வாங்குறச்சே உங்களுக்கு அது வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ்.
ஆமா. ஆமா. ஆண்கள் புடவை செலக்ட் செய்வது எப்படி அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ இதுல வந்து என்னன்னா, கங்கா ஜமுனா பார்டர்னா என்ன, பெரிய பார்டர்னா என்ன, சின்ன பார்டர்னா என்ன, அப்புறம் த்ரெட் ஒர்க்னா என்ன, அப்புறம் சில்க் காட்டன்னா என்ன, காஞ்சிபுரம் சாரினா என்ன, நிறைய வந்து உங்களுக்கு சீக்ரெட் நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். இன்னும் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அதுக்கு உண்டான பதிலும் வந்து ராலஸ் பொட்டிக் கிரிஜா சொல்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆம், வேற என்ன வேணும் உங்களுக்கு?
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
<laughs>